Hello YouTube family, welcome to SUGAN'S Home. இன்றைக்கி ஒரு சின்ன sweet recipe தான், அதுவும் நம்ம சட்டுன்னு பண்ணலாம். Beetroot வச்சு செய்யும்போது இது டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பீட்ரூட்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். ஒரு மிக்சர் ஜாரில் வெள்ளை ரவை ஒரு சின்ன கிண்ணி, என்கிட்ட இதுதான் இருக்குது, மெஷரிங் கப் இல்லை, அதனால நான் கிண்ணி அளவு சொல்லியிருக்கேன். 2 ஏலக்காய் விதையை மட்டும் போடணும். தோலை டீ பவுடரில் போட்டு வச்சா அரோமேட்டிக்காகவும் இருக்கும். 2 ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன், அது சின்ன ஸ்பூன் தான். கசகசா வந்து ரவையோட சேர்த்து அரைக்கணும், அப்போ தான் நைஸாக அரைப்படும். நல்லா மிக்சரில் போட்டு நல்லா சுற்றுனா அது நல்லா ஃபைன் பவுடராக ஆகிடும். இது கூடவே கல்கண்டு வந்து அதிகம் ஸ்வீட்டாக இருக்காது, நம்ம சுகர் கூட எடுத்துக்கலாம். கல்கண்டையும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும், நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். கேஸை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். அந்த தணல் வந்து கம்மியாக இருக்கும்போதே ஃப்ரை பண்ணும்போது ஸ்மெல்லும் நல்லா வரும். இப்போ மிக்சர் ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணணும், இல்லைனா அதோட ஸ்மெல் வந்துடும். ஏன்னா நம்ம எல்லாமே ராவாக தான் சேர்த்திருக்கோம். இப்போ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற பீட்ரூட்டையும் அதில் சேர்த்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு கிளற கிளற அந்த கல்கண்டுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நான் தண்ணி இலக இலகவே நல்லா கலந்து கலந்து விடணும். சைட்லேருந்து நல்லா எடுத்துடணும். ஒரு கிண்ணி நாம் நெய் எடுத்திருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். நம்ம நல்லா அந்த அல்வா பதத்துக்கு வரணும். அப்போ தான் ஸ்வீட் நல்லா கம்ப்ளீட் ஆகிடும். பீட்ரூட்டும் நல்லா வேகும். நல்லா கை விடாமல் கிளற கிளற beetroot வந்து நல்லா வேகும். வேகாமல் எடுத்தால் வயிறு வலி வந்துடும். வாரத்தில் ஒரு நாள் எப்படியாச்சும் beetroot சேர்த்திக்கோங்க. அதுவும் இல்லாமல் beetroot வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்த சேர்த்த அது வேகவும் ஆரம்பிச்சிரும். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி எடுத்து பார்க்கும்போது தெரியும் அதோட அந்த பதம் எப்படி வருதுன்னு. கோடு போட்டால் சேரக்கூடாது. இப்போவும் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யாக விட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ கோடு போட்டாச்சு, ஆனால் அதே இடத்துல தான் இருக்குது. இந்த பதத்தில் வர வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். நம்ம தவாவில் வந்து ஒட்டாமல் வரும். நான்ஸ்டிக் பேனில் பண்ணால் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் அது நான்ஸ்டிக் வந்து உடம்புக்கு நல்லதில்லை. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ட்ரைப்ளை கடாய், அதனால கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இதில் பண்ணுறனால எந்த பிரச்சனையும் வராது. தவாக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் அடிகனமான தவாவாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் எப்போவுமே அடிகனமான பாத்திரத்தில் தான் பண்ணணும். தண்ணியில் கையை தொட்டு ஒத்தி பார்த்தா ஒட்டக்கூடாது. இப்போ நல்லா உருண்டை பிடிச்சிடலாம் பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. வெந்தா மட்டும்தான் கையில் ஒட்டாமல் வரும். இது நான் டெக்கரேஷனுக்காக பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒருத்தங்க ஸ்வீட் கேட்டாங்க, அவங்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பட்டர் பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டெக்கரேஷன் பேப்பர், அதில் வச்சு கொஞ்சம் நட்ஸும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். பார்க்குறக்கும் அழகாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் நட்ஸ் போட்டிருக்கேன். நான் வந்து பாதாமை தான் இந்த மாதிரி துருவியிருக்கேன். இது மீஷோவில் வந்து இந்த ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. நான் 100 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். நம்ம பாதாம் முந்திரி ஏதாச்சும் இதில் போட்டு நல்லா திருவினா அது துருவல் மாதிரி வெளியில் வரும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போ ஸ்வீட் ரெடி. இப்போ நம்ம பிரிக்கும் போது அடியில் கவரில் வந்து ஒட்டாமல் வரணும். கையில் எடுக்கும்போதே அதோட சாஃப்ட்னஸ் தெரியும். கொஞ்சோண்டு பிச்சு வாயில் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எந்த கலரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே ஆட் பண்ணல. 1 வீக் தான் வைக்க முடியும். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப நாளைக்கு வரும். இப்படி கவர்லேருந்து உரிக்கும் போது ஒட்டாமல் வரணும், அப்போ தான் வெந்திருக்குன்னு அர்த்தம். டேஸ்ட் கூட நல்லாயிருக்கும். சிம்பிளான Ingredients தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது சொரக்காய் சப்பாத்தி தான். இது ஒருத்தர் கேட்டனால இதை பண்ணியிருக்கேன். தோலெல்லாம் நல்லா சீவிக்கணும்.
தோலை எடுத்துட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணணும். ஒரு சில காய்கறியெல்லாம் நம்ம தோலோட வாஷ் பண்ணணும், ஒரு சில காய்கறியை தோல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணணும். இதை தோலை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மேலே குடுமையும் வாழையும் கட் பண்ணிக்கணும். இதை மெயினாக துருவல்ல துருவிக்கணும். நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸ் ஜாலியில் தான் துருவணும். நல்லா துருவ துருவே அது நல்லா அந்த பவுடர் ஃபார்மில் வரும். கெட்டியாக இருக்கிறதெல்லாம் போடக்கூடாது, நல்லா துருவிக்கணும், நைஸாக இருக்கணும். இதுக்கு நம்ம எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டியதில்லை. வாரத்தில் ஒரு நாள் சுரைக்காய் சேர்த்தது வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் Omam, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மூணுமே டைஜஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். மல்லித்தூள் வந்து ரொம்ப நல்லதுங்க. இது நாலு காம்பினேஷனாக சேரும்போது நம்ம டைஜஷனுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணும். மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீரி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பிளாக் சால்ட் கொஞ்சம். இதை நல்லா மிக்சரில் அரைக்கும் போது அந்த பவுடர்லாம் ஈவனாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிடும். நமக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பவுடர் வந்து கோதுமை மாவை நான் 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப்பு என்கிட்ட இதுதான் மெஷர்மெண்ட்டுக்கு இருக்குது. 2 கப் நம்ம போடும்போது எனக்கு நான் துருவின சொரக்காய்க்கு ஈக்குவலாக வந்துடும். சொரக்காயிலேயே தண்ணி விடும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம இதில் வந்து இன்னொரு பொருளும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ தண்ணிக்கு மேக்ஸிமம் தேவையே இருக்காது. இப்போ நம்ம அரைச்ச பவுடரையும் அது கூட போட்டு தேவையான அளவில் உப்பு, நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுருங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வந்து கரையணும், எல்லா பக்கத்தில் ஈவனாக வரணும். முதல்ல தண்ணியெல்லாம் ஊற்றாமல் எல்லா பக்கமும் எடுத்து விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நம்ம பெணைய பெணையவே அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகும். சொரக்காய் வந்து உடம்புக்கு வேற ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தயிர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே தண்ணி இருக்கிறனால நம்ம ஓவராலாக எல்லா சைட்லையும் திரட்டும் போது இதுவே போதுமான அளவு தான். அதிகமாக தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் வந்து சொரக்காய் சப்பாத்தி நல்லா வராது. உருட்டி திரட்டின உடனே செய்ய முடியாது. எப்படியும் எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ சைடில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுறணும். தண்ணியெல்லாம் தெளிக்காமல் அப்படியே உருட்டி நல்லா எண்ணெய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணுமோ இல்லை கடலை எண்ணெய் வேணுமோ நெய்யோ ஏதோ ஒன்று நம்ம ஆப்ஷனுக்கு நம்ம மேலே தடவிடணும். பெரிய பீஸெல்லாம் வந்தால் தேய்க்கும் போது அது திட்டு திட்டாக அங்கங்கே வரும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எண்ணெய் வச்சுக்கணும். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிக்கலாம். ரொம்ப லூஸாக இருந்தாலும் பிரச்சனை தான். ரொம்ப லூஸாக இருந்தால் கொஞ்சோண்டு மாவு அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை மூடி வச்சுட்டேன் 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த சுரக்காய் சப்பாத்தி சுடணும். ஹை ஃப்ளேமில் வச்சா அங்கங்கே கருப்பு கருப்பாக ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் கழித்து அது ஊறிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சப்பாத்தி சுடணும். கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு ரவுண்டாக திரட்டிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து அங்கங்கே ஷேப் இல்லாமல் தான் வரும். செகண்ட்லேருந்து நல்லா வந்துடும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு சப்பாத்திலேருந்து காமிச்சிருக்கேன். நான் உருட்டும் போதே தெரியுது பார்த்தீங்களா, மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஷேப்பு தான் சைடில் வந்து கொஞ்சம் இதுவாக வரும். அதுவும் செகண்ட் சப்பாத்தியில் கரெக்டாக வந்துடும். மாவை வந்து அதிகமாக தொடக்கூடாது, எண்ணெய் அதிகமாக இழுக்கும், இல்லைனா வர வரன்னு வரட்டி மாதிரி ஆகிடும். அளவான மாவு தான் வச்சு யூஸ் பண்ணணும். நம்ம தேய்க்கும் போது கல்லில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் மாவு பிணைஞ்சது நல்ல பதத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா சைட்லேயும் தேய்ச்சி விட்டுறணும், இல்லைனா சைடு மட்டும் மொந்தமாக இருக்கும். இப்போ கல் காஞ்சிருச்சு, அதை போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து சேர்த்துருக்கிறது எல்லாமே ஹெர்ப்ஸ் மாதிரி தான். வாரத்தில் ஒரு நாள் நம்ம சேர்க்கும் போது நம்ம டைஜஷனுக்கும் நல்லது, நம்ம சப்பாத்தியை வந்து திருப்பி போட்டுடலாம். கையில் வச்சு லைட்டாக சுற்றணும். எனக்கு ப்ராக்டிஸ் இருந்தனால நான் கையில் சுற்றுறேன். யாருக்கா ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா தோசை திருப்பியில் திருப்புங்க, அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். நம்ம திருப்ப திருப்பவே அது தெரியும் அந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு. சைடில் பார்த்தீங்களா அந்த ஷேப்பே வராது. ஆனால் செகண்ட் சப்பாத்தியில் கண்டிப்பாக நல்லா வந்துடும். ஏன்னா பார்க்குறக்கு ஒரு ஃபுட்டு ஷேப்பாகவும் இருக்கணும், கலராகவும் இருக்கணும். அப்போ தான் ஒரு அட்ராக்ஷனே. செய்யறது கூட ரொம்ப சுலபந்தாங்க, கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. இன்க்ரீடியன்ஸ் மட்டும் கரெக்டாக போட்டால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ செகண்ட் சப்பாத்தி பார்த்தீங்களா, சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்துருச்சு. நம்ம மாவை மட்டும் கண்டிப்பாக அதிகமாக தொடக்கூடாது, எண்ணெய் அதிகமாக இழுக்கும். அங்கங்கே அந்த துருவல் மாதிரி அந்த காயோடதெல்லாம் இருக்கும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்படியே திரட்டினா மட்டும் போதும். மாவு பார்த்தீங்களா அளவாக இருக்கிறனால நம்ம திரட்ட திரட்ட எல்லா பக்கமும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இது ரொம்ப மொந்தமாக இருந்ததுன்னா பார்க்குறக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடும்போதும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சைடு மட்டும் நல்லா தேய்ச்சி விட்டா பார்க்குறக்கு வந்து நல்லா லேசான சப்பாத்தி மாதிரி இருக்கும். இப்போ சைடும் கரெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஈவனாக வெந்துடும். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சம் மஞ்சத்தூளை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கலை. லைட்டாக எண்ணெயோ கீயோ வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம சுரக்காய் சேர்த்திருக்கோம், சுரக்காயும் வேகணும். இப்போ பார்த்தீங்களா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை வச்சு தேய்ச்சா போதும். லைட்டாக உப்பல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரெண்டு சைட்லையும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும் கைவிடாமல். இது எனக்கு ப்ராக்டிஸ் இருந்தனால நான் சட்டு சட்டுன்னு பண்ணிட்டேன். இது செய்யறதெல்லாம் கூட ஈஸி தான். நார்மல் சப்பாத்தி போடுற மெத்தடு தான். இப்படி தான் ஒவ்வொரு மெத்தடாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி சுடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடிக்கடியும் பண்ணிடலாம். நம்ம செய்யறப்ப எந்த அளவில் சாஃப்ட்னஸ் இருந்ததோ ஈவினிங் வரைக்கும் அதே சாஃப்ட்னஸ் தான் இருக்கும். ஏன்னா நம்ம சொரக்காய் சேர்த்திருக்கனால நீர்க்காய் இல்லையா, அதோட அந்த மாய்ஸ்சர் கண்டிப்பாக சப்பாத்தியில் அப்படியே இருக்குங்க. நான் வந்து ஒரு துணியில் சுற்றி தான் வச்சுருக்கேன். நான் கிச்சனுக்கு சமையலுக்குன்னு தனியாக கிச்சனில் துணி வச்சுக்குவேன். அதில் சுற்றி வச்சுட்டு அது அப்படியே இருக்கும். இப்படி மூடி வச்சுட்டாலே போதும். ஒரு ஸ்வீட்டோட இதுக்கு சிம்பிளாக ஒரு தயிர் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் பிரியாணியும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி கெஸ்ட்டு வரனால கெஸ்ட்டு மெனு தான் எல்லாமே. இது சட்டுன்னு பண்ணிடலாம்னு சொல்லி இது ஒரு மெனுவாக போடலை. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் இருக்கிற காய்கறி எல்லாம் போட்டு சட்டுன்னு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.